Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுங்க sppsilks ஒரு தொட்டி சாரி கலெக்ஷனில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாங்க. ஸோ நம்மளுக்கு முன்னாடி நிறைய இருக்கும். சொல்ல போகும்போது சைடில் ஒரு ரெண்டு இருக்குது, அப்புறம் அதுக்கு பக்கத்தால் ஒன்று இருக்குது. அங்கங்கே அங்கே தொட்டி சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க, Basket saree கலெக்ஷன்ஸில். So single price, single piece, single price இப்படி எல்லாமே நம்ம பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பிக்கப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலிமா நீங்கள் பண்ணிக்கலாங்க. நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ தொட்டி சாரியில் உங்களுக்கு பட்ஜெட் ரேஞ்சில் என்ன இருக்குதுன்னு கேட்டுட்டு வாட்ஸ்அப் மூலிமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டேன்னா இப்போ நான் இந்த கலெக்ஷன் போடுற இந்த ஒரு சாரி தான் இருக்குது. இதில் வந்து இப்போ மறுபடியும் நம்மளுக்கு வந்து நிறையா இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக காமிப்பேன். ஆனால் அதுக்குள்ள ஒன்று தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாருங்க, இதுவுமே ஒன்று தான் இருக்குது. 258 ரூபா தான் வருது இந்த சீக்வன்ஸ் ஒர்க்கோட. ஸோ இப்படி வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸ் இருக்கும். என்ன இருக்குதுன்னு கேட்டுட்டு அந்த தொட்டி சாரீஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். சுட சுட வெளியே வர்றதுனால நீங்கள் வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து சூப்பரான சாரீஸ் நீங்கள் வந்து எல்லா தொட்டி சாரீஸ்லையுமே பார்க்கலாங்க. நிறைய இருந்ததுன்னா நிறைய இருக்குதுன்னு நாங்கள் அந்த ஒரு வீடியோவோட முடிச்சிருவோம். இதுக்குள்ள என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இப்போவே ரெண்டாவது ஃபேப்ரிக் பார்த்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா இது மூணாவது ஃபேப்ரிக் டோலால இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம சஃபில் கலெக்ஷன்ஸாக இருக்கும்போது நம்ம வந்து சரி பிடிச்சிருந்ததுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு 2-3 நாள் போச்சுன்னா கண்டிப்பாக இது இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நமக்கு தொட்டி சாரி கலெக்ஷன்ஸில். இந்த ஆர்கான்சா கிரேப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க. ஸோ நல்லா இருக்கும். நல்ல லைட் வெயிட்டில் ஆர்கான்சா லுக்லேயே கொடுத்துட்டு இருக்கிற ஒரு சாரீங்க. ஒரு சாரி தான் இதுக்குள்ளே இருந்தது. ஸோ பேட்டர்னும் நல்லா இருக்கு. ஸோ இதுக்கு நல்லா ஒரு கலம்கரி போடும்போது பாருங்க, டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் போட்டுருக்குறாங்க ஒரு சாரீங்கிறனால. ஸோ இப்படி ஒரு ஒரு சாரியாக இருக்கிறதுனால நம்ம வந்து ரேட் வைஸில் பட்ஜெட் ரேஞ்சில் தான் இருக்குது. டிஸ்கவுண்ட் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஸோ அடுத்தது உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து வீடியோ கால் பாருங்க. இதில் ஒரு காட்டன், ஒரு கரிஷ்மா லுக்கில் ஒரு காட்டன் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்ததுன்னா மட்டும்தான் நம்ம இந்த பேஸ்கெட் சாரியில் வந்து நிறைய ஃபேப்ரிக் நம்ம பார்க்க முடியுங்க வீடியோ கால் மூலிமா. ஒரு சாரினாலும் வீடியோ கால் காட்டுறதுக்கு sppsilksல ரெடி தாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஸோ அடுத்தது பார்த்தோன்னா அங்கங்கே இன்னொரு தொட்டி சாரி இருக்குது அப்படின்னு சொன்னலைங்க, அந்த தொட்டி சாரி தான். முன்னாடி பாருங்க, அந்த பக்கம் நிறையா இருக்கும். அங்கங்கே ஒன்று வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இதுக்குள்ளே லெனின் ஃபேப்ரிக்கு, காட்டனு இப்படி எல்லாமே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை தட்டி. Thank you for வாட்சிங். Thank you friends, thank you for வாட்சிங். ஸோ இதெல்லாம் கோட்டா சாரீங்க. கோட்டா சாரீ இப்போ ரொம்ப அப்டேட்டாக வந்துட்டு இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. கலர்ஃபுல் கலெக்ஷன்ஸாக வந்துட்டு இருக்குது அதுவுமே.